வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த தலைகீழ் மாற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ஓரு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த ஆறே நாட்களில் வெள்ளியோட விலையானது மிக கடுமையான சரிவா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறு ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த மிகப்பெரிய வீழ்ச்சியை வெள்ளி அடைஞ்சிருக்க விலை தங்கத்தோட விலையும் இதற்கு வந்து சற்றும் சலிக்காம ஈடு கொடுக்கிற விதமாக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலையானது ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது டாலருக்கு மேல ஒரே நாளில் அவுன்ஸுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் இன்னைக்கு மட்டும் இல்லாமல் நாளைக்கும் தெரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலை டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பதிமூன்றாயிரத்துல பன்னிரெண்டாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலை ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் விலை இதே போல வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய், ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் இந்த இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. தீபாவளியிலிருந்தே தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு வர தங்கத்தோட விலையானது மேலும் மேலும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூத்தி ஆறாயிரம் தொண்ணூத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலை. சவரன் விலை தொண்ணூத்தி மூன்றாயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. அரை பவுன் நாற்பத்தி ஆறாயிரத்து நூத்தி இருபதாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாள்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சி, அதாவது வரலாறு காணாத வீழ்ச்சியை தங்கத்தோட விலை தொற்றிருக்கல. இது மேற்கொண்டு தொண்ணூத்தி மூன்றாயிரத்துல இருந்து எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.